வீட்டு பின்னாடியே முருங்கை மரம் இருக்கிறதுலாம் ஒரு வரம் தாங்க. அதாவது நம்ம கொடுத்து வச்சுருக்கோம் தான் சொல்லணும். நிறைய பேர் இந்த முருங்கைக்கீரை கிடைக்காம காசு கொடுத்து வாங்குறாங்க. பவுடர் ஃபார்மில் வந்து வெளிநாடுகளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு பக்கத்துலேயே இருக்குங்கிறப்ப நம்ம கொடுத்து வச்சோங்க தானே. ஸோ ஒரு முருங்கைக்கீரை இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாலு நாள் வரைக்கும் கூட நீங்கள் சூப் வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் கொடுக்கும். கூட தேவையான நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்களை கொடுக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல், கூட வந்து ஜீரகம், மிளகு, இதை வந்து பச்சையாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கமாக வந்து முருங்கைக்கீரையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சு நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட அரைச்சி வச்ச அந்த இதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ பொரியல் பண்ணுறதை விட சூப் வைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஆகிரும்போது அதை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப மைனூட்டாக க்ளீன் பண்ணணும். உப்பு சேர்த்துக்கோங்க. மைனூட்டாக க்ளீன் பண்ணல, அந்த குச்சியெல்லாம் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நம்ம கீரையை வந்து நம்ம எடுத்துக்க போகிறதில்ல. இந்த சத்து எல்லாமே நமக்கு தண்ணியிலேயே சூப்பில் இறங்கிரும். ஸோ கீரை வந்து நமக்கு தேவையில்ல, தூக்கி போட்டுடலாம். ஸோ செடிகள் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட உரம் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சூப் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சு சுண்டி வரணும், சரிங்களா? நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன், நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் கூட வச்சுக்கலாம். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நல்லா அப்படியே விட்டுருங்க, அதிலே விட்டுருங்க. குடிக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா அந்த சூப்பை மட்டும் தனியாக எடுத்து ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது முஸ்லீம் அக்கா எனக்கு சொல்லிக் கொடுத்த ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.